Families, welcome back to our channel. நான் உங்கள் Muthulakshmiselva. இப்போ நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, Native வந்து போகிறோம்.
ஊருக்கு
travel vlog தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படின்னா என்னென்ன இதுலலாம் போய் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபன்னான கொஞ்சம் ஃபன்னாக இருக்கிறது எல்லாத்தையுமே நான் இதில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா?
தென்
சரி கார்த்தி, உங்கள்
உங்கள் சிறுகாத்தி.
போகலாம்.
நாங்கள் எப்போவுமே ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னா சாமிக்கு விளக்கேற்றி கும்பிட்டுட்டு தான் ஊருக்கு வந்து போவோம். ஸோ அப்படின்னா தான் மனசுக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னுக்கூட்டியே விளக்கெலாம் ஏற்றிட்டேன்.
இப்போ தான் கிளம்ப போகிறோம். செடி வந்து ஊருக்கு கொண்டு போகிறதுக்காண்டி இந்த செடி எல்லாமே இது பண்ணியிருந்தேன். அதாவது இந்த பிச்சி கொடி இருக்குல்ல, முல்லைக்கொடி, இது வந்து பதிய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணியாச்சு, வண்டி ரெடி, எல்லாரும் போக வேண்டியதான். வாங்க போகலாம். அன்சி,
திருவண்ணாமலையில் தொடர்ந்து வந்து ஒரு 4 நாளாக மழை வந்து கரெக்டாக 3 மணிக்கு மேலே வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பலாம் பார்த்தோம். அப்போவும் கொஞ்சம் முன்னாடியே மழை வந்து பெஞ்சிருச்சு. சரி எப்படிடா போக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம். பார்த்தா கொஞ்சம் மழை வந்து ஸ்டாப் ஆயிருந்தேன். அந்த டயத்தில் தான் கரெக்டாக கிளம்பிட்டோம். இப்போ இதில் தெரியுது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணியிருக்கேன்ல, இதுதான் வந்து அண்ணாமலையார் மலை. அழகாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏதோ நாங்கள் போகிற டைம் வந்து மழை இல்லை.
டிக்கெட் எடுத்தாச்சு.
ட்ரெயின் டிக்கெட் எடுத்தாச்சு. ட்ரெயின் டிக்கெட் எடுத்தாச்சு. ட்ரெயின்குள்ள போனோடனே பார்க்கலாம்.
திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரத்துக்கு லோக்கல் டிக்கெட் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இவங்க வந்து வண்டியை ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்தாங்க. பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டம் எல்லாமே விழுப்புரத்துக்கு தான் வரப்போதா, எப்படிடா போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா வேறு ஒரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
டிக்கெட் எடுத்து எவ்வளோ டிக்கெட்?
இவ்வளவு கூட்டமும் விழுப்புரத்துக்கு தானா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம்.
எனக்கு டீ, எனக்கு டீ, அவங்களுக்கு
ரோஸ் மில்க்.
Rose milk.
ஆனா அதுல இங்க எதுல கொட்டை இல்லையே.
ஓ, எது அது?
இது
அந்த சப்ஜா விதை இருக்கும்ல, அதை
ஏட்டி ஒரு இதை ஓப்பன் பண்ணி உள்ள ஏறமா?
இல்லம்மா, இதுல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது, கொட்டாம இருக்கா? வேஸ்ட் தான்,
ஏன்
பிக்க முடியல.
தம்பி கூட பிச்சுட்டான் பாரு.
நல்லா கொட்டிட்டாவு.
அதான் கவுத்துட்டான்ல. தொடச்சி விடு, கரிசி தான் தொடச்சி விடு.
கார்த்தி எப்படிமா பிச்சா? அம்மா வரல.
குடிக்கிறா.
இப்படி இப்படி இதை இப்படி நான் பிச்சு தரேன்.
இந்த மாதிரி என்ன என்ன இது அப்பா பிசுற லூசு போல. அவன் சொன்னதை எடுக்காம எனக்கே முடியலையா, இது எடுக்காம. நம்மால் முடியாததை
இது கொஞ்சம் பிச்சு இதை கொஞ்சம் ஊடுதான்.
நமக்கென்ற ஆயுதம் வீட்டு சாவி எதுக்கெல்லாம் உதவுது?
இப்படி நல்லா இருக்கா?
எனக்கு திறந்து தராத.
அன்சி குடிச்சிடாத, வெளுத்து விடுவேன்.
குடிக்கணும்.
இப்ப குடி மாட்டேன்.
அப்பம் பரவு தம்பி வாங்கி கொடுக்கும்.
வேணும்னு கேட்டது அவ தான். இப்போ ட்ரெயின்ல வச்சு குடிப்பாங்களா? அங்கே ட்ரெயின்ல எப்படி கூட்டமா இருக்கா என்னன்னே தெரியல.
நீ சீட் எத்தனை போட்ட?
கொண்டா நல்லா இது பண்ணுவா, வெளுத்து விடு வெளுத்து. கார்த்தி குடி.
எனக்கு வந்து தா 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 தா.
நெகி பட்டா டேஸ்ட் உண்மையிலே ஒரு மாதிரி இருக்கு. எப்படி இருக்குன்னா இந்த பாக்கு ஸ்மெல் அடிச்ச மாதிரி.
6:20க்கு வருது. நான் அறக்க பறக்க ஓடிங்க ஒரு டீ அங்கே விட்டு
ட்ரெயின் வந்து 6:28க்கு போட்டிருந்தேன். 6:20க்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி முன்னாடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா இன்னும் காணும் ட்ரெயினை.
கார்த்தி என்னது
ரோஸ் மில்க் சொல்லு.
நல்லா இருக்கா? ஒருத்தி நல்லா இல்லைன்னா உரி உரின்னு உறிஞ்சிக்கிட்டு இருக்கா.
போக போக கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி தோணுது. இந்தியா கொடி, தேசிய கொடி நல்லா இருக்கு. அந்த பக்கம் எவ்வளவு கூட்டம் பாருங்களேன்.
பெட்டி முன்னாடி கொஞ்சம்
ஓரளவு உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சா போதும்.
உட்காந்தியா
உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சிக்கல, அது போதும். இதுல வேற எனக்கு ஜன்னல் சீட் வேணும், எனக்கு இந்த சீட் வேணும்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க.
இல்லைன்னா அவனையாவது அங்க உட்கார
வெளுத்துருவேன் நீ வாய் பேசுற. இது வெறும் வேஸ்ட். இடம் கூட கொடுக்க முடியாது.
கார்த்தி?
அவன் இன்ட்ரெஸ்டா வெளியே போடட்டான்னு மிரட்டுறானா. என்னது தெரியுமா? என்னது காட்டு? பம்பரம். வீட்டுல இருந்து பம்பரத்தை எடுத்துட்டு வந்திருக்கான். பம்பரம் மட்டும் இல்ல, லாஜாமல்ல தண்ணி குடிக்கிற கேனு, பென்சில்ல கலர் பேப்பரை சுத்தி வச்சிருக்காது, எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கான்.
அதில் போய் உட்கார். இங்கே வரையா அங்கே போய் உட்கார்.
இல்ல போட்டானா வெளியே தூக்கி போட்டுருவேன். போட்டுட்டா? போட்டுட்டா? சரி. இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வந்தாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு ஓடி பக்கத்தில் பார்த்தோம், கடை ஒன்றும் இல்லை. அதனால விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போயிட்டு வந்துடலாம். டைமும் இருக்கு, 9:45க்கு தான் ட்ரெயின். அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
நான் என்ன காமிக்கல.
கார்த்திக் இத ஆட்டோ பார்த்தோன்னே நல்லா இருக்குதா? கலர் கலர் லைட்டா போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு?
கலக்கலை.
கலர் கலர் லைட்டா புதுசா பாக்குறான் அவனுக்கு. அது என்ன படம்?
அப்போ லைட் ஆஃப் பண்ணு.
இது ஒரு படத்துல வந்துச்சுல, அது என்னது? ராயன். ராயன்ல வரும்ல, அது என்ன பாட்டு? ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டுல ஆட்டோ சீன் வரும் தெரியுமா? அந்த சீன் இது மாதிரியே இருக்கு. சாப்பாடு வரல, தண்ணி மட்டும் தான்
வந்து சிவகார்த்தி சாப்பிட போறோம்.
வாரீங்களா?
வண்டியா வாரீங்களா?
வாரீங்களா?
சாப்பிட்டு பார்க்கலாம். எங்க போறோம்?
ஊருக்கு.
ஊருக்கு ரயில்வே ஸ்டேஷன் போறோம். டைம் இருக்கு, 3/4 மணி நேரம்.
அந்த முட்டாய் அடிச்சுங்கிற.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். சாப்பிட்டு வந்தாச்சு. ஆனா இங்க இடம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. முன்னாடி ஆஃபீஸ் வந்து இருந்த இடத்த சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதனால சரியா தெரியல எங்க இருக்குன்ட்டு. பாக்குறதுக்காண்டி போயிருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு எத்தனாவது பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி தெரியணும்ல, அதனால.
செடிக்கு செடிச்சு செடிக்கு செடிச்சு.
என்னது? ஓ, செடி பழி வாங்கிடுச்சு பாப்பாவை. அது வரைக்கும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. சரி பார்ப்போம். அப்பா முடியல.
அம்மா எஸ்கிலேட்டர்,
கரெக்டாக வீட்டில் வந்து 5 மணிக்கு கிளம்பணும். கிளம்பி அப்புறம் திருவண்ணாமலை வந்து அங்கேருந்து ட்ரெயின் ஏறி விழுப்புரம் வந்தோம்.
அம்மா எஸ்கிலேட்டர்ல,
அப்புறம் விழுப்புரத்துலேருந்து இப்போ வந்து டைம் 9:45க்கு தான் ட்ரெயின். மணி 9 ஆகுது. இன்னும் 3/4 மணி நேரம் சும்மா உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான்.
அம்மா எஸ்கிலேட்டர்ல போ. அங்க போறாங்க, இங்க போறாங்க.
ஆ
பயமா இருக்கும்.
ஆ
அந்த ஆள்கிட்ட காக்க முடியறாங்க.
அது ஆள் இல்லை, போலீஸு.
போலீஸா?
ஆமாம், பார்க்கலையா நீ?
போலீஸ் கிடையாது, தெரியாதா?
ஏய் பார்த்தோம்ல, போலீஸ் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கல்ல, தெரியாதா உனக்கு?
சரி, போலீஸ் அனுப்பிச்சிட்டு போட்டு
வர சொல்கிறேன். இது வந்து அங்கே வர போய் பார்த்துட்டு இருந்தாங்க, அங்கே இல்லையா.
வேண்டாம்.
வர மோஸ்ட்ல வந்து ஆப்போசிட்ல வந்து இந்த ரயில்வே போலீஸ் வருவாங்கல்ல, அவங்கள பார்த்தாங்க. சரி அப்போ கேட்பாங்கன்னு பார்த்தா கேட்கல. அதுக்கு தான் அவன் திட்டுறான், அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, போய் கேட்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு. ரவுடி பையன் கார்த்திக்கு, ரவுடி பையன். இன்னைக்கு கீழே வந்து படுக்கிறதுக்கு பெர்த்து போட்டா மேலே வந்து உட்காந்துட்டு இருக்கா. இவன் சைஸு கூட அந்த கம்பி அகலம் இல்லை.
இங்க பாருங்க, சைஸ் சைஸ் சின்னதா இருக்கு.
அடி வெளுக்கணும் அன்சி, ஒழுங்கா கீழே போய் படுத்துரு.
இதுல அக்கா தான் சின்னதா இருக்கா.
கார்த்தி அடி வாங்க போறேன்.
தூங்காம இருக்கியா குரங்கு மாதிரி?
சுத்தமாகவே எனக்கு வந்து தூக்கமே வரலை. ஏன்னே எனக்கு தெரியல. எனக்கு வந்து இந்த ட்ரெயினில் வந்துட்டு ஒரு சேஃப்டி இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னே தெரியல. அது மாதிரி பசங்களை பார்த்துட்டே இருப்பேன், இருக்காங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தூங்குறேன்.
அந்த இதுலேயே பாதி வந்து பதட்டத்துலேயே நம்ம வந்து தூங்கின மாதிரியே இருக்காது. யாரெல்லாம் இப்படி இருப்பீங்க அப்படின்னு தெரியல. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல் ஆகும். கேஷுவலாக படுத்து தூங்கின மாதிரியே இருக்காது. எவ்வளோ தான் படுத்தாலும் தூக்கம் வந்து அந்தளவுக்கு இருக்காது.
சரி,
அந்த ரெட் கலர் லைட்ல தெரியுதுலா, இதுல வேற தெரியல. போன்ல தெரியல தம்பி, போன்ல தெரியல,
கீழே இருக்குமா? கீழே.
தெரிய மாட்டேங்கி.
கீழே இறங்க சொன்னேன்.
கீழே இறக்கி தான் காமிக்க பாரு. தெரியல பத்தியா?
ஆனா குட்டி குட்டி
குட்டி குட்டிசா தெரியுதுல்ல, அது வந்து அழகா இருக்குதாம். இந்த லைட்ஸ் வந்து அழகா இருக்கான் தம்பி.
தூங்க வைக்கிறேன்.
பாரு, தூக்கம் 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 தூக்கம். நானே அனுப்பினா முடிச்சிட்டேன். கார்த்தி என்ன பண்ற? இங்க பாரு, அம்மா பாரு. எக்ஸசைஸ் காலையிலே ஒர்க்கிங் பண்றான்.
ஆமா, பண்ணணும். எக்ஸசைஸ் காலையிலே பண்ணணும்.
நீ பண்றியாக்கும்?
ஜாலி ஜாலி ஆச்சூர் வந்துட்டு ஜாலி ஜாலி.
சொல்லு. ஆச்சி ஊரு இன்னும் வரல, ஜாலி ஜாலி. இன்னொரு பஸ் ஏறணும், ஜாலி ஜாலி. சரியா? ஆ
இன்னொரு பஸ் இறங்க நடந்து போயிடணும்.
5:30க்கு முதல் பஸ்ஸா?
நடந்தா நடங்க. ஆ
5:30.
திருநெல்வேலி வந்தாச்சு. திருநெல்வேலி வந்தாச்சு. அடுத்து எங்க போறோம்?
அங்கிருந்து நேரமாயிட்டு பஸ்.
டோரா கேக்குற மாதிரி. அடுத்து எங்க போறோம்?
Tirunelveli bus stand.
Tirunelveli bus stand. வெயிட்டா இருக்கு பேக்.
வாங்க, ஆட்டோல.
அது போல.
பஸ் வரல, அதனால ஆட்டோல கிளம்பிட்டோம்.
ஒரு பஸ் தான் விட்டுருக்கேன். அந்த பஸ்ஸை எப்படி அள்ளி அடைச்சிருக்காங்க.
வெளியே போட்டுருங்க, ஆட்டோல கிளம்பிட்டோம். இங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கார்த்திக் இந்த கலர் லைட்டை பார்த்தாலே அப்படியே ஃபீல் ஆகும். இந்த ஆட்டோலயும் கலர் லைட். பூ வாங்கிட்டோம்.
வெளியூர்லேருந்து நம்ம சொந்த ஊருக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அந்த மாதிரி உங்களுக்குலாம் தோணியிருக்கா? ட்ராவல் வந்து பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ட்ராவலில் வந்துட்டு இப்போ நம்ம பஸ்ஸோ ட்ரெயினோ டேரெக்டாக நம்ம எந்த இடத்துல ஏறுறோமோ, நம்ம எந்த இடத்துல இறங்கணுமோ அங்கே டேரெக்டாகவே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அங்கே இங்கே மாறி மாறி நம்ம வர்றோம் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டமாக அந்த மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம வந்து பசங்களெல்லாம் வச்சுட்டு வர்றோம் அப்படின்னா அது இன்னுமே கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு தண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கியிருந்தோம். ஸோ அதை வந்து கேன் வந்து முடிஞ்சிருச்சு. சரி வேஸ்ட்டு தானே தூர போட்டுடலாம் அப்படின்னதுக்கு பாப்பா சொல்கிறத பாருங்க.
ஆட்டோல எதுக்கு அப்படி போட்டா?
ஏன்னா அதுல இருக்க மூடி வந்து அப்படியே போட்டணும். ஏன்னா அது ஃபர்ஸ்ட் போட்டாதான் அப்படியே யாரும் வலிக்காது. அப்படியே போடுவோம். வாட்டர் கேனோட போட்டு யாராவது வந்து வலிக்கிடுவாங்க. அதனாலதான் அந்த சைடு போடுவாங்க.
இதில் பாப்பா என்ன சொல்கிறா அப்படின்னா, வாட்டர் பாட்டிலை வந்துட்டு நம்ம மூடியோடு அப்படியே தூக்கி போடுவோம்ல, அப்படி போடக்கூடாது. அந்த வாட்டர் பாட்டில் மூடியை வந்து ஃபஸ்ட்டு கழட்டி தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் போடணுமா. ஏன் அப்படின்னா வாட்டர் பாட்டிலை வந்து மூடியோடு போட மோஸ்ட்டில் பைக் ஏதாவது ஏற்ற மோஸ்ட்டில் வழுக்கி கீழே விழுந்துருவாங்க. இதே இது நம்ம மூடியை வந்து தனித்தனியாக கழட்டி போட மோஸ்ட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறதுக்கு சொல்லி. சீரியஸாக எனக்கு கூட இந்த யோசனை வந்து வரலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானத்தோட கிளைமேட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுவும் பார்த்துட்டே இருந்தோம்.
Hi.
Tirunelveli bus stand.
Bus ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
இன்னும் பஸ்ஸு காணோம்.
6.
ஓகே, இந்த vlog வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னு தெரியல. இதோட இந்த travel vlog வந்து முடிச்சுக்கலாம். ஏன்னா இங்கேருந்து ஒரு பஸ் ஏறி அப்புறம் உடன்குடியில் போய் ஸ்டாப் ஆயிரும், அவ்வளோதான். அதனால் இந்த travel vlog வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க.
அன்சிட்டி பாய் சொல்லி.